மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நபராக ai உலகத்துல பேசப்படும் ஒரு நபர் வந்து இந்தியாவை சேர்ந்த தமிழகத்தில் உள்ள Aravind srinivas அப்படிங்கிற ஒரு நபர் தான். Aravind srinivas யாரு? அவர் வந்து ஏன் டைம் ஹண்ட்ரட் பத்திரிகையில மிகவும் மதிப்புமிக்க ஒரு நபரா அவங்க பெயரிட்டு இருக்காங்க? அவரை பத்தின ஒரு தகவல்களை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க போகலாம். Aravind srinivas அப்படிங்கிற நபர் வந்து சென்னையில இருக்காங்க. அவர் வந்து அவங்க அம்மா சின்ன வயசுல இருந்தே அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட காலேஜில் தான் நீ படிக்க போற அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி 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 தான் வளர்க்குறாங்க. அது எந்த காலேஜ்னா சென்னை யூனிவர்சிட்டி, ஐஐடி காலேஜ். அந்த காலேஜில் தான் நீ படிக்க போற அப்படிங்கும் பொழுது அவங்க டிராவல் பண்ணும்பொழுது அந்த காலேஜ் கடந்து போவாங்க. அப்படி போகும் பொழுது நீ இந்த காலேஜ் தான் படிக்க போற அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க தன் பையனுக்கு சொல்லி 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 வளர்க்குறாங்க. அப்படிங்கும் பொழுது இவருக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு அவர் காலேஜ் போகும் பொழுது அந்த காலேஜுக்கு அட்மிஷன் போடுறாங்க. அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு அட்மிஷன் போடுறாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து அவருக்கு கிடைக்கல. அப்படிங்கும் பொழுது இசிஇ வந்து ஐஐடியில சேர்றாரு. ஓகே, அவர் அதாவது அதாவது கட் ஆஃப் மார்க் வந்து பர்சன்டேஜ் கம்மியா இருக்கிறதுனால இசிஇ ஜாயின் பண்றாரு. ஏன்னா அவர் வேற காலேஜ் எங்கேயும் போயிருக்கலாம் இது உங்களுக்கு சிஎஸ்சி படிக்க. அவங்க அம்மா சொன்ன ஒரே ரீசனுக்காக திரும்ப அந்த காலேஜ்லேயே போய் சேர்றாரு. ஏன்னா சென்னை யூனிவர்சிட்டி அப்படி படிக்கிறதுக்காக அங்க வந்து btech mtech எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாரு. படிச்சு முடிச்சுட்டு அவருக்கு வந்து ஒரு விஷயத்த என்னன்னா, அவருக்கு நிறைய இன்னோவேஷனா யோசிக்கவும் நிறைய விஷயம் பண்ணவும் அவருக்கு ஈடுபாடு நிறைய இருந்திருக்கு. இதன் காரணமாக அவர் வந்து லண்டனுக்கு பிஹெச்டி ai சம்பந்தப்பட்ட விஷயங்களை படிக்கிறதுக்காக பிஹெச்டி வந்து லண்டன்ல முடிக்கிறாரு. அதை அவர் அங்க முடிக்கும் பொழுது நிறைய கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றாரு. ai கம்பெனிஸ் மூலமா நிறைய கம்பெனிஸ் ஒர்க் பண்றாரு. Chat G P T, deep mind, open A I இது மாதிரி கம்பெனிஸ்லாம் அவர் நிறைய ஒர்க் பண்றாரு, நிறைய லேர்ன் பண்றாரு. அது மூலமா கத்துக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமா ஒரு கம்பெனியை நம்ம உருவாக்குவோம். அதாவது நிறைய அந்த ஒர்க் பண்ணது மூலமா அவருக்கு வந்து நிறைய பல கோடி சம்பளம் கொடுத்து அவரை வேலைக்கு அமர்த்த நிறைய கம்பெனிஸ் முன் வராங்க. அவங்க பேரண்ட்ஸ் முதல் கொண்டு அந்த வேலைக்கு போ அப்படின்னு சொல்லும்பொழுது அவரு அதை ரிஜெக்ஷன் பண்றாரு. ரிஜெக்ஷன் பண்ணிட்டு நான் வந்து ஒரு புது கம்பெனி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவு எடுக்கிறாரு. அந்த முடிவுல அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரை ஜாயின் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அந்த கம்பெனியோட நேம் தான் பெர்ப்ளெக்சிட்டி. பெர்ப்ளெக்சிட்டி ai டூல்ஸ் வந்து கிரியேட் பண்றாரு. இது வந்து chat gpt, open ai அவங்களுக்கு ஆப்போசிட்டா இந்த கம்பெனி வருது. இந்த கம்பெனிக்கு வந்து ஆஹ் அவர் வந்து இந்த பெர்ப்ளெக்சிட்டி அப்படின்னா என்னன்னா, அது வந்து ஒரு தனித்துவமான நேம் நேமா இருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்டான நேமா இருக்கு, ஏன் இந்த நேமை சூஸ் பண்ணீங்க அப்படின்னு அவங்க அவர்கிட்ட கேட்கும் பொழுது, எனக்கு அப்போ போதிய போதுமான அமௌண்ட் இல்லை, பத்தாயிரம் ரூபாய் தான் இருந்தது. அந்த அமௌண்ட் ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஓகே ஆகும். அப்பைக்கு நான் அந்த நேமை ஹோல்ட் பண்றதுக்காக நான் அந்த நேம் எடுத்தேன், அது ஓகே ஆயிடுச்சு எனக்கு அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் இவருக்கு இந்த இது இவருடைய இன்னோவேஷன், இவருடைய தாட் பிரசன்ஸ் எல்லாமே மற்ற நிறைய கம்பெனிஸ் ஒர்க் பண்ணியிருப்பாரு பார்த்தீங்களா. அதனால அமேசான் வந்து அமேசானோட ஓனர் வந்து இவருக்கு எட்நூத்தி இருபது கோடி ரூபாய் அந்த அவருடைய பெர்ப்ளெக்சிட்டிக்கு முதலீடு முதலீடு செய்ய முன்வர்றாரு. அது மூலமா அந்த அவங்களுடைய கம்பெனி வந்து பெரிய வளர்ச்சி அடையுது. இப்போ வந்து அவங்க ஜாப் chat gpt ஈக்குவலா பெர்ப்ளெக்சிட்டி அப்படிங்கிறத கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. இப்போ லாஸ்டா என்ன பண்ணியிருக்காருன்னா, பெர்ப்ளெக்சிட்டியோட நிறுவனர் ஆனா இவரு இப்போ வந்து கூகுள் குரோமுக்கு விலை பேசியிருக்காரு. அது என்ன காரணம்னா, சுந்தர் பிச்சை தான் அரவிந்த் ஸ்ரீனிவாசுக்கு ஒரு உதாரணமா உள்ள ஒரு நபர் அப்படின்னு சொல்லி எல்லாமே எல்லா மீட்டிங்லையும் எல்லா எங்கே போனாலும் அவர் பேரை தான் சொல்லிட்டு இருக்காரு. பட் அவர்கிட்டயே ஒரு டீல் போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இவருக்கு வருது. இது அவர் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். கூகுள் சிஇஓவான சுந்தர் பிச்சை கிட்ட வந்து ஒரு டீல் போடுறாரு. அது என்ன விஷயம்னா, இப்போ வந்து கூகுள் குரோம் வந்து இன்பில்டாவே நிறைய ஸ்மார்ட் போன்ஸ்ல வந்து எல்லா ஸ்மார்ட் போன்லயும் கூகுள் குரோம் வந்து வந்துருது. இது எப்படி அவங்க அதுக்கு மட்டும் ப்ரிஃபரன்ஸ் நிறைய வருது, கூகுள் குரோம் ஏன் உள்ள வருது எல்லாத்துலயுமே, மற்ற சர்ச் இன்ஜின்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டு கோர்ட்டுக்கு த இது கேட்டிருக்காங்க. கோர்ட்ல மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. மேல்முறையீடு பண்ண காரணமாக இந்த விஷயம் போயிட்டு இருக்கும் பொழுது அவர் வந்து அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் சுந்தர் பிச்சையிடம் நான் உங்களுடைய கூகுள் குரோமை வாங்கிக்கிறோம், எனக்கு கொடுங்க கொடுத்து இவர் வந்து அவருடைய பெர்ப்ளெக்சிட்டி டூல் யூஸ் பண்ணி அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவாரு அப்படிங்கிறதுக்காக கேட்டிருக்காரு. அது கேட்டதே பெரிய பே பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா இவரை வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவரோட கம்பெனியை பிரபலப்படுத்துறதுக்கும் இவரை பிரபலம் ஆக்கிக்கிறதுக்கும் இது மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு அரவிந்த் ஸ்ரீனிவாஸ். அவரால் வாங்க முடியாது. ஏன்னா இவருடைய பெர்ப்ளெக்சிட்டி அதோட நெட்டும் அவரோட கூகுள் குரோம் வாங்க வேண்டிய அமௌண்ட் பெரிய அமௌண்ட், அதனால இவரால் வாங்க முடியாது. இருந்தாலும் ஏன் அப்படி சொல்றாரு அப்படிங்கிறது இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு நிறைய முதலீடு பண்ண நிறைய கம்பெனிஸ் இருக்கு. அமேசான் முதலீடு பண்ணாங்களா எட்நூத்தி இருபது கோடி ரூபாய், அது மாதிரி பண்ணும்பொழுது இவருக்கு முதலீடு பண்ண நிறைய கம்பெனிஸ் இருக்கு, அதனால அவர் கேட்கிறாரு. சுந்தர் பிச்சை அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி எட்டுல கூகுள் குரோமை கிரியேட் பண்ணாரு, கூகுளோட சிஓவும் மாறினாரு. இது வந்து ஒரு தமிழனுக்கே உள்ள பெருமை. இப்போ வந்து அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் ஒரு open A I, chat G P T, deep mind அதுக்கு ஈக்குவலா ஒரு பெர்ப்ளெக்சிட்டி அப்படிங்கிற ஒரு ai ஆப்ஷனை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு, கிரியேட் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு தமிழர் பண்ணியிருக்காரு அப்படிங்கும் பொழுது இவர் அதாவது என்னன்னா அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் அப்படிங்கிற ஒரு பெர்ப்ளெக்சிட்டி அப்படிங்கிற ai டூல்ஸை வந்து கண்டுபிடிச்சதுனால நிறைய நாடுகள்ல இருந்தும் இவரோட நேட்டிவ் என்ன, இவருடைய மதர் டங் என்ன அப்படிங்கிற விஷயத்துக்குலாம் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இதுவும் இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்குமே இது பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம். அது சென்னை பையன். இதுக்கு முன்னாடி சுந்தர் பிச்சை அந்த விஷயத்த பண்ணாரு. இது மாதிரி நிறைய தமிழ் ஆஹ் ஆட்கள் வந்து பெரிய பொறுப்புலாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இன்னும் பேர் வெளியே வரல, அதுதான் விஷயம். ஆனா நிறைய பேர் வந்து வெளிநாடுகள்லயும் சரி நிறைய பெரிய பொறுப்புல இருக்காங்க. இது வந்து தமிழர்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் அமையும். அதை எப்படி சொல்றதுன்னா, ஆஹ் இவங்க வந்து எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமா இருக்காங்க. இது நம்மளாலையும் செய்ய முடியும் அப்படின்னு நிறைய இளைஞர்களுக்கு இது முன்னுதாரணமா அமைய வாய்ப்பு இருக்கு. இந்த பதிவு வந்து நான் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுல எனக்கு கொஞ்சம் பெருமையும் கூட. ஏன்னா இந்த விஷயத்த நம்ம தமிழர்கள் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நிறைய பேர் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, ஆனா சிலருக்கு தெரியாம இருக்க வாய்ப்பு இருக்கு.
இதுவும் அதாவது எப்படின்னா, மோடி அவர்கள் வந்து அவரை இரண்டு முறை சந்திச்சு அவரை போயிட்டு பார்த்து பேசியிருக்காரு. ஏன்னா நிறைய இளைஞர்களை நீங்க இது மாதிரி ai சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பேரை ஊக்குவிச்சு கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஆஹ் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து மூவிஸ் அண்டு மியூசிக்ல ai எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கப்பட்ட விஷயத்தெல்லாம் அவர் வந்து கொஞ்சம் கான்வர்சேஷன் மூலமா தெரிஞ்சுக்க அவரை மீட் பண்ணி பேசியிருக்காரு. அது மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க, அதை நம்ம இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி எப்படி அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து அதாவது வெளிநாட்டில் உள்ளவங்க ஒருத்தவங்க நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் நம்ம நாட்டிலே உள்ளவங்க நமக்கு பிரபலமானவங்க இல்லை அதை கிரியேட் பண்ணணும்னு நினைக்க நினைக்கிற இளைஞர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இது வந்து சுந்தர் பிச்சை அவர்கள் வந்து அரவிந்த் ஸ்ரீனிவாஸ்க்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்த மாதிரி Aravind srinivas வந்து இனி வரும் இளைஞர்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருப்பாரு. இது வந்து இப்போ உள்ள இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவா தான் நான் இதை பாக்குறேன். இந்த வீடியோவை அவர் வந்து அதாவது எப்படின்னா ஒரு நார்மலான குடும்பத்துல இருந்து பிறந்து அவருடைய மைண்ட் தாட்டும் அவருடைய டிசிப்ளினும் ப்ரொஃபஷனும் அவரை எங்க கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவருடைய ஃபோக்கஸ் மட்டும்தான் அதுல தெளிவா தெரியுது. அவர் ஒவ்வொரு முறையும் அந்த விஷயத்தை நம்ம ஏதாவது கிரியேட் பண்ணணும் கிரியேட் பண்ணணும் புதுசாக யோசிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும்தான் அவர் கொண்டு வந்திருக்கு இவ்வளவு தூரம் மேல. நம்ம அமெரிக்காவில் எலான் மஸ்க் பத்தி பேசியிருக்கோம், அவர் எப்படி பெரிய இன்டெலெக்சுவல் அப்படின்னு. அது மாதிரிதான் Aravind srinivas அவர்களும் அந்த அளவுக்கு ஈக்குவலா தான் வந்திருக்காரு. ஏன்னா இப்ப எலான் மஸ்க்கு அறியப்பட்டவராக ஒருத்தரா இருக்காரு, பெரிய நாடுகளில் உள்ள நிறைய சிஓக்கு அறியப்பட்ட ஒருத்தவரா இருக்கு மாறி இருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டிருக்கணும், நிறைய விஷயத்த லேர்ன் பண்ணியிருக்கணும், நிறைய விஷயத்த கத்துருக்காரு. அதாவது நம்ம கத்துக்கணும்னு ஃபர்ஸ்ட் நினைக்கணும், அப்பதான் ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம இம்ப்ளிமெண்ட் அதை கத்துக்க நினைச்சா மட்டும்தான் அதுல கொஞ்சம் ஆர்வமா ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா போகும். ஓகேங்களா? அதுல டிசிப்ளின் வரும், இல்லைன்னா அது வந்து வேஸ்ட் இல்லையா? இந்த விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல நினைச்சேன். எனக்கு அரவிந்த் ஸ்ரீனிவாசை பத்தி இந்த பதிவை பதிவிட்டு பதிவிட்டதுக்காக நான் பெருமை அடைகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோல நம்ம சந்திப்போம். Thank you.